இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்தவர் AsraGarg. இரண்டாயிரத்து நான்கில் ஐ பி எஸ் அதிகாரியானவர். திருப்பத்தூர் உதவி எஸ்பியாக பணியை துவக்கினார். பிறகு நெல்லை, மதுரை எஸ்பி உட்பட பல முக்கிய பதவிகளில் இருந்துள்ளார். ஜாதி பிரச்சினை, கந்துவட்டி, ரவுடிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கும் AsraGarg அதிரடி நடவடிக்கைக்கு சொந்தக்காரர். இரண்டாயிரத்தி எட்டில் நெல்லை எஸ்பியாக இருந்தபோது கந்துவட்டி கொடுமைக்கு எதிராக தீவிரமாக செயல்பட்டார். இரண்டாயிரத்து பத்தில் மதுரை எஸ்பியாக டிரான்ஸ்பர் செய்யப்பட்டார். தேர்தல் நடத்தை விதிமுறையின் போது பணப்பட்டுவாடாவுக்கு எதிராக மிகச்சிறப்பாக செயல்பட்டதாக தேர்தல் ஆணையம் அஸ்ரா கார்க்கை பாராட்டியது. உத்தபுரம் என்ற கிராமத்தில் கோயிலுக்குள் தாழ்த்தப்பட்டோர் செல்ல முடியாத நிலை இருந்தது. இரு சமூகத்துக்கிடையே பேச்சுவார்த்தை நடத்தி தாழ்த்தப்பட்ட மக்களை அந்த கோயிலுக்குள் செல்ல வைத்துள்ளார். அடுத்து தருமபுரியில் பெண் சிசு கொலையில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுத்தார் AsraGarg. பிறகு இரண்டாயிரத்து பதினெட்டில் மத்திய புலனாய்வு பிரிவில் டிஐஜியாக பதவி உயர்வு பெற்றார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஐஜியாக பதவி உயர்வு பெற்ற அவர் மீண்டும் தமிழகம் திரும்பினார். இப்போது சென்னை வடக்கு மண்டல கூடுதல் கமிஷனராக உள்ளார். உதவி கமிஷனர்கள், இன்ஸ்பெக்டர்கள் மற்றும் போலீசாரை விரட்டி வேலை வாங்குவதுடன் மாமூல் ஒரு சார்பாக செயல்படும் போலீசார் மீது மெமோ, சஸ்பெண்ட் என அதிரடி காட்டுகிறார். இதனால் கல்லா கட்ட முடியாமல் தவிக்கும் அதிகாரிகள் இவருக்கு டிரான்ஸ்பர் வந்தால்தான் நாம நாலு காசு பார்க்க முடியும் என புலம்பி தவிக்கின்றனர்.